செல்லு கலர் வச்சு நம்மளுடைய டேட்டா வந்து எப்படி கவுண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மேனுவலாக பண்ணேன் அப்படின்னா 1 2 3 இந்த மாதிரி நான் வந்து கவுண்ட் பண்ணி ஒன்று ஒன்றா போடணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டைம் எடுக்கும். ஸோ இதுவே வந்து நம்ம ஒரு ஃபார்முலா வச்சு பண்ணோம் அப்படின்னா எப்படி இருக்கும், ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு மேக்ரோ வந்து யூஸ் பண்ண போகிறேன். எப்பயும் போல் Alt F11 வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்சர்ட்டில் போயிட்டு ஒரு நியூ மாடல் வந்து கொடுத்துட்றேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கோடை வந்து ஜஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த கோடு வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து நம்மளுடைய mrexceltamil.in அப்படின்ற வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபார்முலாவில் போங்க. count by color அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகிருக்கும். இதில் வந்துட்டு எந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணுமோ அந்த ரேஞ்சை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு F4 press பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு இப்போ கமா கொடுத்துட்டு இந்த ரெஃபரன்ஸ் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெஃபரன்ஸ் கலரை வந்து செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலரை பேஸ் பண்ணி அதுவே வந்துட்டு கவுண்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு லார்ஜ் டேட்டாவில் கூட வந்து கலர் வைஸ் வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.